உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. ஹல்லேலூயா. நான் ஒளிப்பிடத்தில் உண்டாக்கப்பட்ட பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது எனக்கு மறைவா இருந்தது என்றல்ல, உமக்கு மறைவா இருக்கல. ஆமென். இன்னைக்கு காலையில செய்தி எடுத்துக்கொண்டிருந்த போது, செய்தி எடுத்து முடிக்கிற டைம்ல தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை திடீர்னு காண்பித்து பேசினார். இந்த வார்த்தையை தியானித்துக் கொண்டிருந்த போது ஆண்டவர் சில காரியங்களை இடைபட துவங்கினார். என்னை உண்டாக்கினவருக்கு எனக்கானதை உண்டாக்க தெரியும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். தாவீது சொல்லுவாரு, சொல்லுகிற வார்த்தை, நான் என்னை உருவாக்கவில்லை, அவர் என்னை உருவாக்கினார். நான் என்னை உண்டாக்கவில்லை, அவர் என்னை உண்டாக்கினார். என்னை உண்டாக்கினவருக்கு எனக்கானதை உண்டாக்க தெரியும். நம்புறவங்க மாத்திர சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. அதே போல இன்னொரு வார்த்தையை சொல்றேன், என்னை உண்டாக்கினவர் மாத்திரமல்ல, என்னை உண்டாக்கி வெளியே கொண்டு வந்தவரும் அவரானார். எனக்கானதை உண்டாக்கி எனக்கானதை வெளியில கொண்டு வருவார் என்று நிச்சயம் உள்ளவர்கள் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். இனி உண்டாக்கப்படுமா என்று கேட்டால் இல்லை. என்னை உண்டாக்குவதற்கு முன்பாகவே அவர் எல்லாவற்றையும் உண்டாக்கி வைத்திருக்கிறார். ஏதேனிலே ஆதாமை உருவாக்குவதற்கு முன்பாக, உருவாக்கின பிறகல்ல ஆண்டவர் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தது. எல்லாவற்றையும் சிருஷ்டித்து விட்டு தான் ஆதாமை உருவாக்கி கொண்டு வந்து நிறுத்துறார். ஆமென். சாமுவேல் சவுல் வந்த பிறகு அல்ல அவனுக்கான முன்னந்தொடைய ஆயத்தப்படுத்தினது. சவுல் வருவதற்கு முன்பாகவே அவனுக்காக ஆயத்தமாக்கப்பட்டது. எனவேதான் கொரிந்தியருக்கு எழுதும்போது பவுல் இப்படி எழுதுகிறார். 1 கொரிந்தியர் 2:9 தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணுகிறவைகளை என்றல்ல, ஆயத்தம் பண்ணினவைகளை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எனக்கானது ஆல்ரெடி ப்ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆமென். அது இன்னும் எனக்கு தெரியலையே, தெரியாது. அதுதான் தாவீது சொல்றார், என்ன எங்க உண்டாக்குனார் தெரியுமா? நாலு கண்ணு பார்க்கிறது மாதிரி இல்ல, ஒளிப்பிடத்தில். ஒளிப்பிடத்தில். அடுத்த வார்த்தை சொல்றார், பூமியின் தாழ், அதாவது யாருக்குமே தேடி கண்டுபிடிக்க முடியாது. ஒரு கரு உண்டாகிறது ஒரு பெற்றோருக்கு உடனே கண்டுபிடிக்க முடியாது, சில நாட்கள் ஆகும். ஒரு கரு வயிற்றுல இருக்குங்கிறதை கண்டுபிடிக்கிறதுக்கே பல நாட்கள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கிறது. அதே போல நான் எங்க உண்டாக்கினேன் என்று எனக்கு தெரியாது, அதே போலதான் எனக்கானது எங்க உண்டாக்கினார் என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு நிச்சயம், என்னை உண்டாக்கி வெளியில கொண்டு வந்தவர் எனக்கானதை வெளியில கொண்டு வருவார்.
ஆமென். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நான் ஆராதிக்க விரும்புகிறேன். ஆண்டவர் இடைப்பட்ட வார்த்தை இதுதான். உருவாக்கப்பட்டது எனக்கு தெரியாது, ஆனா உருவாகி வெளியே வந்தபோது எனக்கு தெரிஞ்சிச்சு. அதே போலதான் எனக்காக உருவாக்கப்பட்ட சில காரியங்கள் எனக்கு இதுவரை தெரியவில்லை, ஆனா வெளியில கொண்டு வரும்போது என் கண்கள் அதை தெரியும். ஆண்டவர் பேசுற வார்த்தை இதுதான். நம்மை கர்த்தர் கருவாய் உருவாக்கும் போது நாம் யாரும் அவருக்கு ஆலோசனை கொடுக்கல, என்னை இப்படி உருவாக்குங்க. இங்க இருக்கிற யாராவது ஆலோசனை கொடுத்தீங்களா? ஆண்டவர் என் கண்ணை இப்படி உருவாக்குங்க. நமக்கு உண்டாக்கப்பட்டதே தெரியாது. ஏன் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர் கூட ஆலோசனை கொடுக்கல, இப்படி கையை உருவாக்குங்க. அதெல்லாம் அவர் செய்கிறார். அதே போலதான் உங்களுக்காக உருவாக்குறதை குறித்து நீங்க ஆலோசனை கொடுக்காது. என்ன உண்டாக்கும் போது எப்படி நான் ஆலோசனை கொடுக்காமல் அவர் ஆலோசனையின்படி உண்டாக்கப்பட்டேனோ அதே போலதான் எனக்கானதை உண்டாக்குவதில் நான் ஆலோசனை கொடுக்க கூடாது, அவர் ஆலோசனைப்படி செஞ்சிட்டு இருப்பார். எனவேதான் இந்த வசனத்தை சொல்லிவிட்டு தாவீது அடுத்த வார்த்தை இப்படி சொல்லுகிறார். 17வது வசனத்தில், தேவனே உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். ஆண்டவரே என்ன ஆலோசனைகள் அருமையானவைகள் என்றல்ல, ஆண்டவர் உமது ஆலோசனைகள். அன்பான தேவ ஜனமே, அவரால் உருவாக்கப்பட்ட தேவ பிள்ளைங்க லைஃப்ல கர்த்தர் ஒன்றை செய்ய வரும்போது நாம் அல்ல அவருக்கு ஆலோசனை கொடுக்க வேண்டியது, அவருடைய ஆலோசனைப்படி நான் நடக்கணும். மரியாள் சொன்னது போல் அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். என்னை உண்டாக்கினவருக்கு எனக்கானதை உருவாக்கி என் கண்ணுக்கு முன்பாக கொண்டு வர தெரியும். அதை கொண்டு வர்றது வர என் ஆலோசனையின்படி அவர் செய்ய மாட்டார், அவருடைய ஆலோசனை. எனவேதான் ஒரு தேவ பிள்ளை வாக்குத்தத்தத்திற்கு எவ்வளவு விரும்பி ஏங்கி காத்திருக்கிறாமோ அதே போல சுதந்திரிக்க அவருடைய ஆலோசனைக்கு காத்திருக்க வேண்டியது அவசியம். உருவாக்கப்படும் போது நாம் ஆலோசனை சொல்லவில்லை, அதே போல எனக்கானதை குறித்து அவருக்கு நான் ஆலோசனை சொல்ல தேவையில்லை. அதே போல உருவாக்கப்பட்ட நான் எப்போது வெளியில வரணும்னு நான் சொல்லல. இல்ல டாக்டர் ஒரு டைம் சொல்லுவாங்க இந்த டேட்டு, ஆனா எனக்கு தெரிஞ்ச அந்த டேட்ல இதுவரை யாரும் பிறந்தது. எனக்கு ரெண்டாவது பிள்ளை பிறக்கும் போது எனக்கு பர்த் டேட்லேயே தான் கொடுத்தாங்க, 28th கொடுத்தாங்க. நாங்களும் ரொம்ப ஆசையா காத்திருந்தோம். இல்ல கரெக்டா 5 மணிக்கு முன்னாடி பிறந்துட்டான். என் ஒய்ஃப் டெலிவரிக்கு போகும்போது சொல்றா டாக்டர், டாக்டர் ஒரு 5 மணிக்கு வெயிட் பண்ணீங்கன்னா என் புருஷன் பர்த்டேக்கே பிறந்துருவான். டாக்டர் சொன்னாங்க, உனக்கு உன் புருஷன் முக்கியம், எனக்கு பிள்ளை முக்கியம். இப்ப எடுக்கலன்னா இந்த பிள்ளைக்கு என்ன வேணாலும் ஆகலான்னு 5 மணிக்கு முன்னாடி டாக்டர் ஒரு டைம் கொடுப்பாங்க, சில டைம் நம்மளும் ஒரு டைம். ஆனா பிள்ளை எப்ப வெளியில வரணுங்கிறதை தீர்மானிப்பது டாக்டரோ பெற்றோரோ இல்ல.
உருவாக்கினவர், உருவாக்கினவர். ஏன் இந்த வார்த்தையை சொல்றேன்னா, என்ன வெளியில கொண்டு வரதே அவருக்கு ஒரு டைம் இருக்கும்னா, எனக்கானதை கொண்டு வரதுக்கு ஒரு டைம் இருக்கு. விசுவாசிக்கிற தேவ பிள்ளை கரங்களை தட்டி, என்ன கொண்டு வரதுக்கு ஒரு டைம் வச்சிருந்தார், எனக்கானதை கொண்டு வர ஒரு டைம் வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த டைமை யாருக்கும் அழிக்க முடியாது, அந்த டைமை யாருக்கும் மாற்ற முடியாது. குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, அது தாமதிக்காது. Glory. அந்த டைம் என்பது டிலே கிடையாது, அந்த டைம் என்பது முந்தியும் கிடையாது. சரியான நேரத்தில் எப்ப இந்த பிள்ளை வெளியில வரணும்னு அவர் குறித்தார், அந்த நேரத்தில் பிள்ளை வெளியில வரும். அதே போல எனக்கானது எப்ப வெளியில வரணும்னு குறிச்சிருக்கிறாரோ அப்ப வெளியில வரும் என்று விசுவாசிக்கிறவங்க. நீங்கள் உண்டாக்கப்பட்ட போது உங்களுக்கு தெரியவில்லை, ஆனால் நீங்கள் வெளியில வந்த போது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதே போல உங்களுக்கானது உருவாக்குறது யாருக்கும் தெரியவில்லை, உங்களுக்கானது வெளியில வரும்போது கர்த்தர் தெரியும். ஆமென். மறைவிடத்தில் உருவாக்கப்பட்ட நான் வெளியில வந்துட்டேன்னு சொல்றவங்க மாத்திரம் சத்தமா ஆமென் சொல்லுங்க. அப்ப எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என்னை உண்டாக்கினவர் எனக்கானதை உருவாக்கி வெளியில கொண்டு வரும் நாட்கள் கரு வளருகிறது, சீக்கிரத்தில் வெளிவரும். கர்த்தர் குறித்த காலத்திற்கு எனக்கான நன்மை வெளிப்படும் என்று நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி. Glory. ரபல ஷகத ரிபல ஹந்தல ரபோ. ஆமென். எனவே ஒரு தேவ பிள்ளை, ஆமென், இன்னும் ஏன் உனக்கு நன்மை நடக்கலன்னு கேட்டா சொல்லுங்க, டெலிவரி டைம் இன்னும் வரல. ஆமென். டெலிவரி டைம் ஆகல, உருவாகி வளர்ந்துட்டு இருக்கு. இப்பதான் ஏன் கையே வந்திருக்கு, இனி கால் வரணும், அவயங்கள் உருவாகணும். என் ஆண்டவர் பாதியாய் உருவாக்கி தருகிறவர் அல்ல, முழுமையா தர்றார். ஹல்லேலூயா. நான் அவசரப்பட்டு கேட்கிறேன்ட்டு 6 மாசத்துல எனக்கு பிள்ளைய தர மாட்டாரு, அது பூர்ணமாகி முழுமையாக தருவார். 6 மாசத்துல எனக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு எந்த பெற்றோரும் போய் பிள்ளை பிறக்கணும்னு விரும்ப மாட்டோம். என்ன வலி இருந்தாலும் ஏதோ ஒரு வெயிட் பண்ணணும் தெரியுமா? அந்த டெலிவரி டைம் வர, டெலிவரி டைம் வர. போன வாரம் தான் ஒரு சாட்சி கேட்டோம். போன வாரமா இங்க கேட்டோமா, இன்னொரு இடத்துல கேட்டோம்னா தெரியல. இல்ல இத்தனை மாசத்துல பிறக்கணும் டாக்டர் சொல்லிட்டாங்க, என்ன 40 நாள் கொஞ்சம் கூட வயிற்றுக்குள்ள இருந்தா பிள்ளை சேஃப். ஆனா ஆண்டவர் பாதுகாத்து 40 நாள்ல அதையும் தாண்டி வச்சு அவர் குறித்த நேரத்துல முழுமையா பிள்ளை.
அதே போல என்ன பாதியா தரமாட்டா, ஃபுல்லா தருவார் நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி. எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன், சொல்ல வார்த்தையே இல்ல, நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேற ஆசையே இல்ல. எப்படிப்பா. Thank you Holy Spirit. ஆமென். வேறு எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? இந்த நம்பிக்கையோட இந்த பாடலை நல்ல கைகளை தட்டி, என்னை உண்டாக்கினவர், ஒளிப்பிடத்தில் உருவாக்கி வெளிப்படையாய் கொண்டு வந்தவர், எனக்குள்ளதை ஒளிப்பிடத்தில் உருவாக்குகிறார், சீக்கிரத்தில் வெளிப்படையாய். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, டெலிவரி டைம் இன்னும் வரல. சிலர் யோசிக்கிறாங்க, எனக்கு எங்கயா டெலிவரி? ஆமென். அவர் உருவாக்குனதை டெலிவரி பண்ண போறார். டெலிவரி நடத்துறது அவர்தான், ட்ரீட்மெண்ட் பண்றது அவர்தான். என் டாக்டர் ஜீசஸ் தான் இதை செய்ய போறார். நம்புறவங்க நல்ல கைகளை தட்டி, எலும்புகள் எலும்புகள் உருவாகல, நரம்புகள் உருவாகல, தசைகள் உருவாகல, தரிசனம் உருவானது. ஆர்ப்பரிப்போட, ஆர்ப்பரிப்போட உன்னை கொண்டு வந்தவர் உனக்கானதை கொண்டு வருவார். உன்னை வெளியெடுத்தவர் உனக்கானதை வெளியெடுப்பார். உன்னை காண்பித்தவர் உனக்கானதை காண்பிப்பார். ரிபாலா சந்தாலா ரபாலா ரேமஹந்தா ராகாபோ. மகிமை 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 மகிமை. நீ அலைஞ்ச அலைச்சல் வீணல்ல, நீ காத்திருந்த காத்திருப்பு வீணல்ல, உன்னை சில அலைச்சலின் வழியாய் கொண்டு வந்தது வீணல்ல சவுலே. சிலவைகள் காணாமல் போனது நல்லது, சிலவைகள் உன்னை கைவிட்டு போனது நல்லது, நீ கொஞ்சம் அலைஞ்சது நல்லது. ஓ ரிபாலா கதா ரமஹந்தால் சந்தரா பாபா பாபா ஓ ரிபா. நீ ஆயத்தம் பண்ணப்பட்டதை பார்க்கணும். அவர் உனக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறத பார்க்கணும். ஓ ரகாபாலாதா. கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய மகிமை. ஓ ரிகாபாலா சத்தர. நீ கேட்டது ஒண்ணு, ஆனா உனக்கு கொடுக்க போறது மகிமையான காரியம். நீ கேட்டது சிலது, ஆனா உனக்கு கொடுக்க போறது மகிமையான காரியம். ரிபாலா பரா சத்தலா லிகரபா. நீ தேடி வந்தது கழுதைய, ஆனா உனக்கு ஆயத்தம் பண்ணப்பட்ட நன்மைகள் கழுதை மாத்திரமல்ல, சில மகிமையான மகிமையான ஸ்தானத்தை கர்த்தர் உனக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். உராபாலா கத ரிமலா ஹந்தலரா. மகிமை விளங்கும், மகிமை விளங்கும், மகிமை விளங்கும், மகிமை விளங்கும். ஓ சவுலே, உந்த தரிசனம் உனக்கு மேல இருக்கிறது, உனக்கு தெரியாது.
ஆனா நீ காணாமல் சிலதை இழந்து அலையும் போது, நீ அலைந்து கொண்டிருக்கிற நேரத்துல சாமுவேல்ட்ட ஆண்டவர் பேசுறார், தரிசனத்தை நிறைவேற்றுற சவுலை நான் இங்க கொண்டு வருவேன். ஹல்லேலூயா. ஆமென். சவுல் வந்தது கழுதைக்காக, ஆனா கர்த்தர் கொடுத்தது மகிமையானவைகள். ஜீசஸ். சவுல் வருவதற்கு முன்பாகவே சாமுவேல் எல்லாத்தையும் ஆயத்தப்படுத்திட்டார். அப்படியான ஒன்றை உறுதியா பிடிச்சுக்கோங்க, என்ன உண்டாக்குறதுக்கு முன்பாகவே எனக்கானது எல்லாமே ஆயத்தமாயிட்டார். எப்ப அது என் கண்களுக்கு தென்படும்? எப்ப கர்த்தர் அதை வெளிப்படுத்துவார்? சவுலுக்கு எப்ப வெளிப்பட்டுச்சு தெரியுமா? சவுல் சாமுவேலிடத்தில் வருவதற்கு காரணம் சவுல் ரொம்ப அலைஞ்சதுனால. சவுல் ரொம்ப அலைய காரணம் கழுத தொலைஞ்சு போனதுனால. சிலது தொலைஞ்சி நீங்க ரொம்ப அலைஞ்சி கொண்டு வந்து விட்டுருக்கா. ஆமா, பல காரியங்கள் தொலைஞ்சி ஒண்ணு இல்லாம அலைஞ்சி இன்னைக்கு பிரசன்னத்துல வந்து கெஞ்சி விசுவாசிக்கிறவங்க எனக்கு எடுத்து தருவார். ஏ சவுலுக்கு நான் ஆயத்தம் பண்ணி வச்சதை எடுத்து கொடு, எடுத்து தருவார், எடுத்து தருவார். எத்தனை பேர் நம்புறீங்க இந்த காலை நேரத்துல? ஆவியானவர் சிலர் உள்ளத்தோடு அதிகமா இடைப்பட்டு கொண்டிருக்க. ஆமே, டைம் நெருங்கிடுச்சுப்பா, உனக்கான நேரம் நெருங்கி விட்டது. உன்னை அலைஞ்ச வச்ச அலைச்சலுக்கு முற்றுப்புள்ளி. சிலது காணாமல் போக பண்ணினது நோக்கம். ரிபலா ஹந்தாலா ரகாபா ரேஷாதாலா ரபா லேப்ரா காபா. ஆர்ப்பரி, ஆர்ப்பரி சபையே, ஆர்ப்பரி சபையே. உன் வேல்யூ என்னங்கிறத காண்பிப்பா, உன் வேல்யூ என்னங்கிறத காண்பிப்பா. நீ சிறியவன் தான், ஆனால் நீ தான் மகிமையான பாத்திரம் அந்த தேசத்தில். ரிபாலா ரபா ஷகதா ரபா மாமா மலாதா ரெபோ ரெப்ரா காமா ரகதலா ரபோ ரிபாலா ஷியத்தல ரே லிப்ரா மஹந்தரா. உன்னை தப்பாய் கர்த்தர் படைக்கவில்லை, உன்னை தவறாய் கர்த்தர் படைக்கவில்லை.